தேவனை தேடுகிற அனுபவங்கள், தேவனோடு கூட உறவாடுகிற அனுபவங்கள், தேவனோடு கூட நேரம் எடுக்கிற அனுபவங்கள், அவரை போல மாறணும். அந்த சுபாவம் பாருங்க. அவர் முதலாவது அந்த ஆளுகையை தர விரும்பின போது மனுஷனை எப்படி உண்டாக்கினார் சொன்னா, தம்முடைய சாயலின்படி, தம்முடைய ரூபத்தின்படி. ஆனா இன்னைக்கு சபை என்ன செய்து விட்டதாம்? பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற போது ரோமாபுரி சபைக்கு எழுதுகிறான், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனான். அந்த சாயல் போயிட்டது, தேவனுக்கு மகிமை. ஏன்னா தேவனோடு கூட உறவு இல்லை. அதனால தான் பவுல் சொல்லுகிறான், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பனிரெண்டிலே சொல்லுகிற போது, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். தேவனோடு கூட நடங்க, என்ன வந்தாலும் என்ன வந்தாலும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பவுல் அப்படிதான் சொல்லுகிறான், எத்தனையோ தரம் அடிக்கப்பட்டேன், எவ்வளோ தரம் நிந்திக்கப்பட்டேன், எத்தனையோ பேரால கைவிடப்பட்டேன், தண்ணீரிலே வீசப்பட்டேன், குளிரிலே இருந்தேன், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நிர்வாணமாய் இருந்தேன். ஆனாலும் என் தேவனை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எனக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை மாத்திரம் பிடித்து கொண்டேன்னு சொன்ன பவுலை இன்றைக்கு வரைக்கும் பேசும் பொருளாய் கர்த்தர் வைத்திருக்கிறான்னு சொன்னா, அவரை மாத்திரம் அண்டிக் கொள்ளுகிற போது, அவரை மாத்திரம் தேவன் என்ன எதிர்பார்க்கிறான் சொன்னா, தேவனோடு கூட இணைந்து கொள்ளுகிற போது, உன் குடும்பத்திலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அவரை கொண்டு வந்து ஒரு தலையாய் வைக்கிற போது, வெறும் போர்டு எழுதி போட்ட போதாது. இந்த வீட்டுக்கு இயேசு தலைவராய் இருக்கிறான்னு சொல்றான். ஆனா இயேசு சொல்ற ஒன்னையும் கேட்கறது கிடையாது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வேற என்ன எதிர்பார்க்கிறது? மீகா நாலு ஏழுல வாசிச்சு பாருங்க. மீகா சொல்லுகிறார், துரத்துண்டவளையும் தள்ளுண்டவளையும் நொண்டியானவளையும் ஒண்ணுமில்லாதவளையும் நான் என்ன செய்வேன்? திரும்ப கொண்டு வருவேன். ஏன் சொன்னா அந்த ஆளுகை ஆசீர்வாதம் எப்ப வருதா? இது முதல் சொல்லுகிற போது சொல்லுகிறான், இது முதல் கர்த்தர் என்ன செய்வாரா? அந்த சீயோன் பர்வதத்துல ராஜாவாயிருப்பார். அவர் ராஜாவா இருந்தா அவருடைய ஆளுகையின் கீழ் நீ இருப்பாயானால், அல்லது உன் குடும்பம் இருக்குமானால், அல்லது நீ செய்கிறவைகள் இருக்குமானால், உன் பிசினஸ் அவருடைய ஆளுகையின் கீழ் இருக்குமானால், ஆண்டவர் என்ன செய்வாரா? ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்துவார்.